மோட்டிவேஷன் ப்ராசஸ், ஊக்குவித்தல் செயல்முறை. ஊக்குவித்தல் செயல்முறை. பிஜிடிஆர்பி டெட்டில் மோட்டிவேஷன் என்ற சாப்டரில் ப்ராசஸ் ஆஃப் மோட்டிவேஷன்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அந்த ப்ராசஸ் ஆஃப் மோட்டிவேஷன்ன்றது ஊக்குவித்தல் செயல்முறை என்று நாம் தமிழ்படுத்துவோம். இதில் otherwise called of elements of process of motivation, இதில் இருக்கக்கூடிய செயல்முறையினுடைய கூறுகள் என்ன இருக்குது அப்படின்னு. அப்போ ஊக்கம் வந்து இப்போ பொறுத்தளவு என்னென்னா, இதனுடைய செயல்முறை it's based on hierarchical, இது வரிசைகரமாக நடைபெறுது அப்படின்னு சொல்லப்படுது. முதலாவதாக the first step என்ன அப்படின்னாக்கா மோட்டிவ்ஸ். மோட்டிவ்ஸ் என்பது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஊக்கி என்று தமிழ்படுத்துகிறோம். ஊக்கி, ஒருவருக்கு உள்ளார்ந்த ஊக்கி முதல்ல செயல்படணும். அல்லது வெளிப்புறத்திலிருந்து ஏதாவது ஒரு ஸ்டிமுலஸ், ஒரு தூண்டல் கொடுத்து ஊக்கிகளை உருவாக்கணும். அந்த ஊக்கி என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, மோட்டிவ்ஸ் லீட்ஸ் டு பிஹேவியர், நடத்தை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த நடத்தை எப்படி இருக்கலாம் அப்படின்னா, எக்ஸாம்பிள் பாருங்களேன், டென்ஷன், மன இறுக்கம் அப்படின்னு கேள்விப்படுவோம். அப்போது அன்சாட்டிஸ்ஃபைடு நீட் அண்டு மோட்டிவ்ஸ், நமக்கு வந்து திருப்தி அளிக்கப்படாத ஒரு தேவையானது ஒரு ஊக்கியாக அமைஞ்சது அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய நடத்தையில் டென்ஷனை ஏற்படுத்தலாம். அப்போ செகண்டு பொறுத்தளவு என்ன அப்படின்னா, செகண்ட் ஸ்டெப்பு பிஹேவியர். பிஹேவியர் நடத்தை. நடத்தை என்பது நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா செயல்கள், ஒரு உயிரினத்தினுடைய செயல்கள் ஆர் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் அப்போது இந்த second step behaviour. Then third பாருங்கள், action to satisfy needs and motives. சில சமயங்களில் பாருங்கள், அப்போ இதுவும் இதுவும் ஒன்று. அப்போ இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, தென் இது செகண்ட் ஸ்டெப்பு. Then third என்ன சார்னா கோல், இலக்கு. இலக்கு யூஸ்வலாக unsatisfied, then action to satisfy need and motives leads to goal. கோல்னா இலக்கு அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கோம். இலக்கு என்பது மூன்றாவது நிலை. தென் ஃபீட்பேக், நான்காவது ஃபீட்பேக். ஃபீட்பேக்னா பின்னூட்டம்.
பின்னூட்டம் என்று குறிப்பிடுகிறோம். அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது இங்கே நம்ம பிஜிடிஆர்பி தென் டெட் எக்ஸாமில் select the correct series of elements of process of motivation, ஊக்குவித்தல் செயல்முறையின் கூறுகளில் சரியான தொடர்புகளை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு மோட்டிவ், மோட்டிவ்ன்றது ஊக்கம், ஊக்கி, ஃபஸ்ட்டு ஊக்கி. இரண்டாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா நடத்தை, மூன்றாவதாக இலக்கு, நான்காவதாக பின்னூட்டம். பின்னூட்டம் அதுதான் ஃபீட்பேக். அப்போ நம்ம first motives, second behaviour, then third goal, fourth feedback. இதுதான் வரிசைக்கிரமாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏபிசிடியில் மாற்றி மாற்றி தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஊக்கத்தினுடைய செயல்முறையானது துவங்கப்படும் போது ஊக்கிகள், இறுதியாக பின்னூட்டம் ஃபீட்பேக்கில் முடியும் என்று குறிப்பிடப்படுகிறது.